நண்பர்களுக்கு வணக்கம். Welcome back to Pattanathukkaran YouTube channel. Uthukuli அப்படின்னு சொன்னாவே வெண்ணெய் மற்றும் நெய் மட்டும்தாங்க எல்லாருக்குமே வந்து ஞாபகத்துக்கு வரும். அதுவும் உலக புகழ் வாய்ந்த இந்த ஊத்துக்குளி வெண்ணெய் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சிறப்பான ஒரு அம்சம்னே சொல்லலாங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஊத்துக்குளியில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வெண்ணெய் மற்றும் நெய் தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரிக்கு வந்திருக்குங்க. ஆமாங்க, இங்கே இவங்க எப்படி தயாரிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி விற்பனை செய்கிறாங்க, இதன் மூலம் இளைஞர்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்புகள் இருக்கா, அதை எப்படி வந்து திறம்பட செய்யலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்களை பாருங்க. பெல் பட்டனில் ஆல் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய தகவல்கள் எல்லாம் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போகிறது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலை பற்றி முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சூப்பராக இருக்கிறேங்க.
உங்களுடைய பெயர், நம்மளோட ஃபேக்டரி அமைஞ்சிருக்க இடத்த பத்தி நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. என் பேர் துரைசாமி.
சரி,
நம்ம ஃபேக்ட்ரி அமைஞ்சிருக்கிற ஊர் ஊர் பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி.
ஊத்துக்குளி
வெண்ணெய்க்கு ஃபேமஸான ஏரியான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
கட்டாயமாக.
அந்த ஊத்துக்குளியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கை ஒட்டியே ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடியிலேயே நம்மளோட இடம் இருக்குது.
சரி, ஓகே, அமைச்சிருக்கோம்.
நம்ம இந்த ஃபேக்ட்ரி அமைஞ்சிருக்கு.
சார், நம்ம பட்டர்மேன் ghee factory இல்லைங்களா நம்மளோட, இங்க பேசிக்கா நம்ம என்ன தயார் பண்ணிட்டு இருக்கோம் சார்?
ஆமாங்க. அதாவதுங்க ஊத்துக்குளினாவே உங்களுக்கு தெரியும் வெண்ணெய் ஃபேமஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணெய் பண்ணுறோம்.
சரி சரிங்க,
வெண்ணெயில் பார்த்தீங்கன்னா பசு வெண்ணெய், பஃபலோ கீ, அதாவது பஃபலோ பட்டர், எருமை மாட்டு வெண்ணெய் ரெண்டுமே பண்ணுறோம்.
சரி, எருமை, ஓகே,
நெய் பண்ணுறோம்.
சரி,
அது வந்து பார்த்தீங்கன்னா பசு நெய், எருமை மாட்டு நெய் ரெண்டுமே பண்ணுறோம்.
ரெண்டு ரெண்டுமே பண்ணுறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால்கோவா பண்ணுறோம், நம்ம சொந்தமாக வந்து தயாரிக்கிறோம்.
ஓகே சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னீர் பண்ணுறோம்.
சரி, பன்னீர்
ஸோ இந்த நாலு ஐட்டம் வந்து நம்ம இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஆமாங்க,
மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். சார், கடந்த எத்தனை ஆண்டுகளா இந்த தொழிலில் வந்து ஈடுபட்டு இருக்கீங்க? எவ்வளோ வருஷமா அனுபவம் உங்களுக்கு இதில் இருக்கு?
கண்டிப்பாங்க. ஆ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கடந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் டெக்னாலஜி பிஸ்னஸில் தான் இருக்கேன்.
சரி
கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட்டாக தான் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன்.
சரிங்க
ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் வந்து இந்த வெண்ணெய் காட்டி சாப்பிட்லாமான்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
சரிங்க
அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபேட் ஃப்ரீ பட்டர்னு எழுதியிருந்தது. அது வந்து யூஎஸ்ல இருக்கிற ஒரு குரூப் குரூப்பில் கேட்டிருந்தாரு.
சரிங்க, ஓகேங்க,
அதுக்கு வந்து விளக்கமாக எழுதிட்டு இது வந்து fat free, hundred percentage fat ஃப்ரீனாவே எப்படி அது வெண்ணெய் ஆகும், நுரை தான், அதனால் நீங்கள் அது சாப்பிட உகந்ததெல்லாம் நீங்கள் வந்து ஊத்துக்குளி வெண்ணெய் இருக்குன்னு சொல்லி நான் எழுதினேன்.
சரிங்க,
ஸோ அதுக்காக என்கிட்ட நிறைய ஆர்டர்ஸ் வந்து ஜெனரேட் ஆச்சு. ஒன்று ரெண்டு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வேணும்னு சொல்லிட்டு இப்போ பெங்களூர் அண்ட் சென்னையில் நிறைய கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க,
ஸோ அதை வந்து எடுத்து நம்ம குவாலிட்டியாக பண்ணதுனால ரிப்பீட் ஆர்டர்ஸ் வந்து நிறைய கொடுத்தாங்க.
சரி
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அஞ்சு லிட்டர் தான் எனக்கு வந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த பெரிய ஆர்டரு. அஞ்சு லிட்டர் நெய் வேணும்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு.
சரி சரி
நான் சப்ளை பண்ணேன். இன்னைக்கு அந்த அஞ்சு லிட்டர் வாங்கின பார்ட்டி கடந்த ஒரு ஒன்பது வருஷத்துக்குள்ள ஒரு மாதத்துக்கு more than five thousand litres purchase பண்ணுறாரு நம்மக்கிட்ட.
சரி பர்ச்சேஸ் பண்ணுறாரு.
ஆமாங்க ஆமாங்க,
சரிங்க சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. கடந்து வந்த பாதையை வந்து சூப்பராக சொன்னீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாக.
அதாவது வந்து சின்னதாக ஒரு அஞ்சு லிட்டரில் உருவாக்கின இந்த ஃபேக்டரியானது இன்னைக்கு ஒரு நாளோட இது உற்பத்தி அப்படிங்கிறது எவ்வளவா இருக்குதுங்க சார்?
ஆக்சுவலி உற்பத்தி வந்து நம்ம ரெண்டு டன் மூணு டன் மேலே கூட பண்ணலாங்க. ஆனால் பட் நாங்கள் வந்து இன்னைக்கு சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு டன் வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க, பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இதை வந்து நாங்கள் வந்து அடுத்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சேல்ஸ் வந்து அப் டு ஃபைவ் டன்ஸ் வரைக்கும் நாங்கள் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிக்கிறோம்.
பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். அதுக்கான வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
thank you sir.
இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மா நாட்டு மாடு இல்லாட்டி வந்து கலப்பின மாடுகளோட பால் எடுத்து அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா க்ரீம் தயாரிக்கிறாங்க. க்ரீம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டரு, அதுக்கப்புறம் Ghee, இது எல்லாமே தயாரிக்கிறாங்க. எத்தனையோ இடங்கள்ல வந்து இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நிறைய மாட்டு பண்ணைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஊத்துக்குளி வந்து இந்த வெண்ணெய்க்கு ஃபேமஸா இருக்கிறதுக்கான காரணம் என்ன, அதை முதல்ல சொல்லுங்க.
ஆக்சுவலாக வந்து ஊத்துக்குளி வெண்ணெய் ஃபார்மஸ் வந்து காரணம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கூடிய இன்புட்டுங்க.
இன்புட். ஓகே.
ஆமாங்க, இன்புட் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ என்ன நீங்கள் கொடுத்தீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு அவுட்புட்டாக வரும்.
ஆமாங்க.
லைக் வந்து இப்போ உதாரணத்துக்கு சில ஏரியாவில் வெங்காயம் வந்து அதிகமாக விளைவிப்பாங்க.
சரிங்க சார்.
அந்த மாட்டுக்கு வந்து வெங்காயத்தாள் கொடுக்கும்போது அடுத்த நாள் காலையில் பால்லேயே வெங்காய ஸ்மெல் வரும்.
ஆமாம் ஆமாம், உண்மை.
இது நேச்சுரலாக நடக்கிற ப்ராசஸ் தான்.
ஓகே.
ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் ஏரியா இந்த ஏரியாமா இந்த ஒரு இருபது கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கிற சுற்றி இருக்கிற ஒரு இருபது கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை புண்ணாக்கு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுப்போம்.
சரிங்க சார். ஓகே. சரி. ஓகே. ஓகே.
எதுக்காகன்னா பால் அதிகமாக கறக்கிறதுக்காக.
உற்பத்தி அதிகமாக இருக்கா?
ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலையும் பால், அதாவது தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால பால் வந்து அதிகமாக கிடைக்குங்க. அதாவது வந்து அவங்க தட்டை மட்டுமே, அதாவது பச்சை புல்லை மட்டுமே அறுத்தறுத்து போட்டு பால் கறந்துட்டு இருப்பாங்க.
ஓகே. சரி.
கேட்டிங்கன்னா பச்சை புல்லோட அவைலபிலிட்டி அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
ஸோ அதனால அவங்களுக்கு பெரிய செலவு இருக்காது. ஒரு மாடை வச்சு பால் கறக்கணும்னா ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் பச்சை புல்லை வச்சு அறுத்து போட்டு தீவனம் வைப்பாங்க.
சரி.
ஆட்டோமேட்டிக்காக வந்து ஈவினிங் பால் கறந்துருவாங்க. அடுத்த நாள் காலையில் பச்சை புல்லு போட்டு மா காலைல பால் கறந்துருவாங்க.
ஓகே.
செலவினங்கள் கம்மி.
கம்மி
இங்கே வந்து எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஊத்துக்குளிலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பச்சை புல் கிடைக்கக்கூடிய அவைலபிலிட்டி இல்லை. அது மானாவாரி பூமி.
இல்லை. சரி.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த தட்டு போட்டிருப்போம்.
ஓகே.
தட்டை வந்து நாங்கள் ஆடி மாதம் போட்டு தை மாதம் அறுத்து போர் போட்டு வச்சுக்குவோம்.
சரி.
அதை வந்து நாங்கள் வரத்தை, அதாவது வரத்தட்டும் போம். அதை வந்து ட்ரை பண்ணதுக்கு முன்னாடி நம்ம அதை வந்து ட்ரை ஃபீட் கொடுக்கறனால பால் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வராது.
ட்ரை ஃபீடு. சரி. வராது.
ஸோ பால் அதிகமாக நாங்கள் கறக்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா ஃபீடு வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அதாவது வந்து தவிடு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு எல்லாமே கொடுப்போம்.
சரிங்க. சரி.
ஸோ அந்த குட் ஸ்மெல் நீங்களே பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டையெல்லாம் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அரை இது பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா குட் ஸ்மெல்லாக இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ புண்ணாக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
கட்டாயமா.
ஸோ அதனால் அந்த குட் ஃபீட் கொடுக்குறனால அந்த பாலினோட தன்மை வந்து கெட்டியாக இருக்குது.
சரி. ஓகே.
அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது.
சரி.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபேக்டருங்க.
ஓகே.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் மெத்தட்.
சரி.
இப்போ வந்து ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது.
சரி.
உதாரணத்துக்கு ஒரு பெரிய பால் நிறுவனம் இருக்குது.
ஓகே.
அவங்க வந்து பாலை வந்து ஒரு ஆயிரக்கணக்கான இடத்துல இருந்து வாங்குவாங்க.
சரிங்க.
டெய்லி ஏர்லி மார்னிங் ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆறு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பல வண்டிகள் பல இடத்துல இருந்து வாங்குவாங்க.
சரிங்க.
அவங்க வாங்கினோன்னா அவங்களோட சென்டர் கொண்டு போயிட்டு இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா பேஸ்டரைசேஷன் பண்ணி அதை வந்து ஹோமோஜெனைஸ்டு பண்ணி கூலிங் பண்ணிடுவாங்க.
ஓகே. Okay sir.
ஏன்னா பால் கெடாமல் இருக்கணும். பால் வந்து ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே கெட்டு போயிருங்க.
ஆமாங்க.
ஸோ அந்த ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே இந்த ப்ராசஸ் எல்லாமே அந்த கம்பெனி பண்ணால் மட்டும்தான் அதை வந்து சஸ்டெயின் பண்ண முடியும்.
சரி. Okay sir.
But நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா பாலை வந்து கிராமத்தில் வந்து பால் அரைக்கிற மிஷின் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த க்ரீம் செப்பரேட்டர், அந்த க்ரீம் செப்பரேட்டரை வச்சு அரைச்சு நம்ம அந்த க்ரீம் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறோம்.
Okay okay.
So நாங்கள் பாலை வாங்குறது இல்லை.
பாலை வாங்குறது இல்லை, க்ரீமாக வாங்கிக்கிறீங்க.
ஸோ அதனால் ஆமாங்க க்ரீம் வாங்கிடுறோம்.
சரி.
ஸோ இந்த இடத்துல க்ரீம் வாங்குறதுனால நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம அந்த கெட்டு போயிடும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இல்லை.
ஓகே.
ஸோ இந்த இந்த ப்ராசஸிங் மெத்தட் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நேச்சுரல், அதாவது ரா மில் ரா க்ரீம்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பட்டர்.
ஓகே. ஓகே
மற்றவங்க பார்த்தீங்கன்னா பேஸ்டரைஸ்டு பட்டரும்பாங்க. ஏன்னா பாலை பேஸ்டரைஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது பேஸ்டரைஸ், அதுலேருந்து எடுக்கக்கூடிய பட்டர் வந்து பேஸ்டரைஸ் பட்டர் மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அதனால இந்த குட் அரோமா வந்து நம்மகிட்ட இருக்கு.
இருக்கு,
இந்த மெத்தடை மற்ற கம்பெனிஸ், பெரிய கம்பெனிஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியறதில்ல.
ஏன் பண்ண முடியாதுன்னா அதில் அவங்களுக்கு ஏற்படுற டிஃபிகல்டிஸ் நிறைய இருக்கு. ஸோ அதனால நம்மகிட்ட இந்த ஸ்பெஷலாக இருக்குங்க.
சரிங்க, ஓகே சார்.
ஆமாங்க
ஓகே சார், இப்போ இந்த க்ரீம் அதுதான் வந்து அடிப்படை ஒரு தேவையா இருக்கு. நமக்கான ரா மெட்டீரியல் வந்து க்ரீம்லேருந்து க்ரீம் தான் கிடைக்குது.
ஆமாங்க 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 ஆமாங்க
இந்த க்ரீமை வந்து எங்கிருந்தெல்லாம் நம்ம சோர்ஸ் பண்றோங்க, அதோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும்?
அதாங்க இது கரெக்டாக கேட்டீங்க. அதாவது இதுதான் விஷயமேங்க. அது இப்போ நம்ம நம்மளோட சக்ஸஸ் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் ஆகும்னா நம்மளோட ரா இன்புட் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தான் சக்ஸஸ் பண்ண முடியும்.
சரி சரி,
அந்த இன்புட் அப்படிங்கிறது எங்களை பொறுத்தளவு நீங்கள் சொன்ன மாதிரி க்ரீம் தான்.
கண்டிப்பாக. சரி,
க்ரீம் வந்து இங்கிருந்து ஒரு twenty to twenty five kilometre ரேடியஸ்க்குள்ளே மட்டும் தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோங்க.
ஆ
அதுக்கு மேலே போய் பர்ச்சேஸ் பண்ணும்போது என்னாங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த கிரீன் கிராஸ் ஏரியா வந்துடும்.
ஓகே ஓகே,
அந்த ஏரியாவில் வாங்க வாங்குற பாலினோட தன்மை வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பாலில் பண்ணுற ஸ்மெல்லு அந்த இதெல்லாமே வேற மாதிரி இருக்குங்க.
வேற மாதிரி இருக்கும்.
அது வந்து எங்களுக்கு சூட் ஆகாது. நாங்கள் இந்த லோக்கல் ஏரியாவில் மட்டும் வாங்குவோம்.
இந்த லோக்கல் ஏரியாவில் தான் பண்றீங்க.
ஆமாங்க.
அதோட குவாலிட்டி, அதாவது வந்து தரத்தன்மை அப்படிங்கிறத எப்படி நீங்க பார்த்து வாங்குறீங்க?
அது வந்து நாங்கள் எவ்ரி ஒரு ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட க்ரீம் வாங்குறோம் அப்படின்னா ஒரு ஐநூறு கிலோ வாங்குறோம், முந்நூறு கிலோ வாங்குறோம், நூறு நூறு கிலோ கூட வாங்குறோம் அப்படிங்கிறனா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நாங்கள் ஒரு நூறு கிராம் எடுத்து சாம்பிள் நாங்கள் வந்து செக் பண்ணி பார்ப்போங்க.
சரி, ஓகே
அந்த சாம்பிள் செக் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஃபேட் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே,
அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு கால்குலேட் பண்ணி அமௌண்ட் கொடுத்துருவோம்.
அமௌண்ட் கொடுத்துரும்.
ஆமாங்க
சார், இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு கிலோவில் வந்து நம்ம வந்து பட்டர் சாரி க்ரீமை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் சார்?
சார். இப்போ வந்து கிட்டத்தட்ட ரெண்டு டன்னுக்கு மேலே பண்ணுறேன் சார்.
ரெண்டு டன்னுக்கு மேலேயே பண்ணுறோம்.
ஆமாங்க, மேலே க்ரீம் பண்ணுறோம் பர்ச்சேஸ்.
ஓகே, பர்பஸ்க்காக இருக்குங்க. இதை எதுக்காக உபயோகப்படுத்திட்டு இருக்கோம்?
சார் ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து க்ரீம் வாங்கிட்டு வந்து அந்த ஆல்ரெடி வெண்ணெய் அடிக்கிறோம்.
சரிங்க
அதாவது அதுக்கு அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா வெண்ணெயை வந்து நெய்யை மாற்றுறது. இது பார்த்தீங்கன்னா Ghee வேட்டும்பாங்க.
சரிங்க, ஓகேங்க
Ghee வேட் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்களே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேஸில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற மாதிரி தான் வச்சுருந்தோம்.
ஓகேங்க சார்.
ஸோ கேஸில் பண்ணுறதை விட உங்களுக்கு வந்து விறகுல பண்ணும்போது நல்ல ஸ்மெல்லு, அந்த ஒரு டேஸ்ட்டு, அந்த எல்லாமே வருதுங்க, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஓகேங்க, எல்லாமே எல்லாமே கிடைக்குது.
ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ப்ளோயர் அடுப்பு வச்சுக்கிறோம்.
ஓகேங்க சார்.
ஸோ இது வந்து தௌசண்ட் லிட்டரு Ghee வேட்டுங்க, ஆயிரம் லிட்டரு.
ஓ, கெப்பாசிட்டி வந்து தௌசண்ட் லிட்டரு.
ஆமாங்க, ஒரு டைப் பண்ணலாம்.
சரிங்க.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் டைம் ஆகுங்க.
ஓ சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ரீமாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து ஒரு பட்டராவோ இல்லை கீயாவோ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அந்த ப்ராசஸிங் தான் நம்ம யூனிட்ல நடக்குது இல்லைங்களா? என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம விற்பனைக்கு கொண்டு வரோம், எது எதெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க?
நம்ம வந்து என்ன பட்டர் வந்து பண்ணுறோங்க.
சரிங்க,
பட்டர் பார்த்தீங்கன்னா மினிமம் பேக்கேஜ் வந்து கால் கிலோலேருந்து பண்ணுறோங்க. இது வந்து கால் கிலோ பேக்கெட்டுங்க ஜாரு.
கால் கிலோலேருந்து. ஓகே, சரிங்க,
ஆக்சுவலாக இந்த வெண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாரில் கொடுக்குறது இந்தியாவிலேயே நம்ம மட்டும்தான்.
ஓகேங்க
ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர் பேப்பர் வச்சு மடக்கி அதை வந்து பாக்ஸில் வச்சு கொடுத்துருவாங்க.
ஓகேங்க,
நம்ம ஏன் இது மாதிரி பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு தேவை ஏற்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் பண்ணுறோம், நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணுறோம்.
ஆல் ஓவர் இந்தியா பண்ணுறோம்.
ஸோ ஷிப்பிங் பண்ணும்போது அவங்க வந்து அதில் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஜாரை வந்து நம்ம செலக்ட் பண்ணோம்.
சரிங்க, ஓகேங்க சார்.
அதே மாதிரி ஹாஃப் கேஜி பேக் இருக்குது, அதே மாதிரி ஒன் கேஜி பேக் இருக்குது.
One K G pack
அது அடுத்த பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து fifteen K G tin butter.
tin.
So உன் பல்காக வந்து ஹோட்டல்ஸ்க்கு வாங்குறவங்க, ரீட்டைல் பண்றவங்க, அதாவது இப்போ சில பால் கடை வச்சிருப்பாங்க, அவங்க வந்து பட்டர் வந்து அவங்களோட பால் தேவைக்கு அதிகமாக தேவைப்படுறதுனால நம்ம கிட்ட இருந்து வாங்கி நம்ம கிட்ட இருந்து அந்த ஃபிஃப்டீன் கேஜி பட்டரில் வாங்கி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவங்க வித்துருவாங்க.
சரிங்க, ஓகே,
ஸோ அந்த மாதிரி பண்றவங்க, அதே மாதிரி ஹோட்டல்ஸு இல்லை பேக்கரிஸு, அவங்களோட ஓன் யூஸ்க்கு வந்து பட்டர் தேவைப்பட்டு வாங்குறவங்க வந்து எங்ககிட்ட வாங்குறவங்க பதினஞ்சு கிலோ டின்ல வாங்கிக்குவாங்க.
விற் விற்கிறாங்க. சரிங்க சரிங்க. டின்னில் வாங்கிக்கிறாங்க.
ரீட்டைல் பேக்குங்கிறது கஸ்டமர் வந்து ஒரு ஹாஃப் கேஜி ஒன் கேஜி கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டாலோ இல்லை எங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்தாலோ நாங்கள் வந்து அதை அனுப்பி வச்சிருவோம். அந்த பர்பஸ்க்காக வாங்குவாங்க.
ஓகேங்க.
நெய்யை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து ரூபா பாக்கெட் இருக்குங்க.
சரிங்க சார்.
ஒரு பாக்கெட்டினோட விலை வந்து ஒரு பத்து ரூபா இந்த பாக்கெட் இருக்கு.
பத்து ரூபாய். சரிங்க.
அது போக பார்த்தீங்கன்னா இருபது ரூபா பாக்கெட் இருக்கு.
ஓகேங்க.
இது இந்த பாக்கெட் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ஒரு பாக்கெட்டுங்க.
ஓகேங்க சார்.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐம்பது மில்லி இருக்கு.
ஓகேங்க.
அதுக்கடுத்து நூறு மில்லி இருக்குங்க.
சரிங்க.
இரநூறு மில்லி இருக்கு.
ஓகே.
அரை லிட்டர் இருக்கு.
ஒரு லிட்டரு.
ஒரு லிட்டர் இருக்கு.
ஓகே.
இதுக்கு அடுத்த பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கேஜி டின்னுங்க. இது வந்து பதினஞ்சு கிலோ அளவுள்ள ஒரு டின்னு.
ஃபிஃப்டீன் கேஜி டின்னு. சரிங்க.
ஸோ இந்த மாதிரி அளவுகள் வந்து நம்ம வந்து நெய் தர்றோம்.
ஓகே
வியாபாரத்துக்கு வாங்குறவங்க வாங்குறாங்க, அதாவது எடுத்து ரீட்டைல் பண்ணுறவங்க.
ஓகே ஓகே.
சில நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேக்கரிஸு, ஹோட்டல்ஸு இல்லை ஸ்வீட்ஸ் தயாரிக்கிறவங்க, ஓன் யூஸ்க்கு தேவைப்படுறவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து எல்லா பக்கம் வந்து வாங்குறாங்க.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே. அதை வாங்கிட்டு இருக்கேன் சார். இப்போ நீங்கள் ரீட்டைலும் சொன்னீங்க, ஹோல்சேலும் சொன்னீங்க. அதாவது வந்து பல்காக வாங்கக்கூடியவங்களுக்கு டின்னு, அதே ரீட்டைலில் வாங்கக்கூடியவங்களுக்கு வந்து பேக்கெட்ல இருந்து ஒவ்வொரு எடை அளவுலையும் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க,
இப்போ எதுல வாங்குறது வந்து கன்சியூமருக்கு ஒரு கன்வீனியன்ட்டா இருக்கும்? அதாவது வந்து பிரைஸ் வைஸ் கேட்குறேங்க.
கரெக்டாக கேட்டீங்க. அதாவது வந்து எப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்ச லாஜிக் தான் இது, நான் சொல்ல வேண்டியது இல்லை.
சரிங்க சரிங்க
எப்பவுமே ஒரு ஒரு பொருளை வந்து பல்காக வாங்கும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக கம்மியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது.
சரிங்க சரிங்க சார்.
அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு லிட்டர் ஜாரில் வாங்குறதுக்கும் ஒரு கிலோ சாரி பதினஞ்சு கிலோ டின்னில் வாங்குறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஓகே ஓகே.
இதில் வந்து பதினஞ்சு கிலோ டின்னுங்க பதினாறு அரை லிட்டரு உங்களுக்கு நெய் இருக்கும்.
சரிங்க. ஓகே.
ஒரு ஒன்றரை லிட்டர் நெய் சேர்ந்து வரும்.
சேர்ந்து வரும். ஓகேங்க.
ஸோ அது ஒரு பெனிஃபிட்டாக வந்து கஸ்டமர் கிடைச்சிரும்.
கன்சியூமர்.
ஆமாங்க,
ஓகே சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வந்து தொழில் வாய்ப்பை வந்து எதிர்நோக்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு தொழில் வாய்ப்பு வந்து எவ்வளவு தூரம் சாத்தியம், யாரெல்லாம் இதை பண்ணலாம், எப்படி ஆரம்பிக்கலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சூப்பராக கேட்டீங்க. அதாவது இருக்கிற ஃபேக்டர் கேட்டீங்க.
சரி
இப்போ நிறைய பேர் வந்து தொழில் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க.
சரிங்க சார்.
தொழில் பண்ணுறதுக்கு ஆர்வம் இல்லாத ஆளே கிடையாது. காரணம் காரணம் கேட்டிங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க கூட நிறைய பேர் நான் பேசுகிறேன், அவங்க கூட சார் நான் வந்து சைடில் பண்ணலாமா, ஏன்னா அவங்க அங்கே ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு நல்ல சம்பளம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
சரிங்க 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 சரிங்க.
இருந்தாலும் கூட அவங்க அப்படி கேட்குறாங்க. அது மாதிரி நிறைய பேர் இல்லத்தரசிகள், மாணவர்கள், படித்து முடிச்சுட்டு இருக்கிறவங்க, வேலைக்கு போகாத இருக்கிறவங்க, இப்படி நிறைய பேர் இருக்காங்க.
ஓ சரிங்க சரிங்க சரிங்க.
ஒவ்வொருத்தரும் கேட்குற கேள்வி நான் எடுத்து பண்ணலாமான்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து என்னோட ப்ராடக்ட் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக வாங்குறாங்க, அது ஓகே, அது வந்து ஒரு category.
சரிங்க. Okay sir.
Second category எங்க என்னோட ப்ராடக்ட் எடுத்து ரீட்டைல் பண்ணுறதுக்காக வந்து வாங்குறாங்க.
ஓகே.
ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பக்கமும் வாங்குறாங்க, இன்க்ளூடிங் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லா பக்கமும் வாங்குறாங்க.
சரிங்க. ஓகே.
இப்போ இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆர்வம் இருக்காங்களே ஒழிய உழைப்பை போடுறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க.
சரி. தயங்குறாங்க.
அதாவது எடுத்தோடனே பணம் வரணும்னு தான் நினைக்கிறாங்களே ஒழிய உழைப்பை போட்டு அதுல இருந்து பணம் சம்பாதிக்க முடியுமான்னா அது வந்து கொஞ்சம் கடினமா இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் ஆகுறாங்க.
சரி. யோசிக்கிறாங்க.
அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு இந்த பத்து ரூபா பாக்கெட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு சரத்துக்கு வந்து இருபது பாக்கெட் சேர்ந்தது ஒரு சரம்.
சரி. ஆமாம் சார். சரிங்க.
ஸோ இருபத்தஞ்சு சரம் சேர்ந்தது ஒரு பாக்ஸ்.
ஆமாம்.
அந்த ஒரு பாக்ஸ் தான் எங்ககிட்ட மினிமம் ஆர்டர்.
Minimum order.
ஆமாங்க, மூவாயிரத்தி அறுநூத்தொம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓகே. ஓகேங்க சார்.
அந்த ஒரு பாக்ஸை கொண்டு போய் ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு ரூபா உங்களுக்கு லாபம் கிடைச்சதுன்னா ஒரு ஐநூறுரூவா நீங்கள் சம்பாதிக்கலாம்.
சரிங்க. ஒரு பாக்ஸ்லேருந்து.
ஆமாங்க, மூவாயிரத்தி அறுநூத்தொம்பது ரூபா முதலீடு பண்ணி ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம்.
ஓகே. சரி. சரி.
இன்கேஸ் அவரே வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா முதலீடு பண்ணி ரெண்டு பாக்ஸ் வித்தாருன்னா ஒரு நாளைக்கு அவர் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
ஒரு மாதம் ஒரு இருபத்தஞ்சு நாள் உழைக்கிறாரு அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா தாராளமாக சம்பாதிக்கலாம். இதில் எந்த விதமான ப்ராப்ளம் கிடையாது.
சம்பாதிக்கலாம். சரிங்க.
நீங்கள் வந்து தாராளமாக நம்ம நெய் சூப்பராக இருக்குங்கன்னு சொல்லி கடைக்காரர்கிட்ட சொல்லி விற்கலாம்.
சரிங்க.
இது என்ன டிஃபிகல்ட்டிஸ் ஏற்படுதுன்னா, நீங்கள் ஒரு கடைக்கு போகும்போது அந்த கடைக்காரர் கேட்குற கேள்வி, இது வந்து விளம்பரம் வருதா சார், டிவியில் விளம்பரம் வருதா, ஒரு நடிகை வந்து இதை காட்டுறாங்களா அப்படின்னு கேட்பாங்க.
சரி. சரிங்க. ம். கட்டாயமா.
இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, நான் பொருள் வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட்டை நான் தயாரிச்சு தர்றேன்.
சரி. சரிங்க.
அப்போ இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, அதாவது நம்ம நம்ம ரீசெலருக்கு என்ன வேலை, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு டீலருக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பொருளை ஒரு கடைக்காரர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து, அண்ணா நீங்க நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, ஒரு பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட் நான் ஃப்ரீயா தர்றேன், நீங்க யூஸ் பண்ணி பாருங்க.
சரிங்க. சரி. சரி. சரி.
அதிகபட்சம் ஒரு ஐம்பது ஐம்பது கடைக்கு கொடுக்க போறாங்க ஒரு நாளைக்கு.
ம்.
ஐம்பது பாக்கெட்டை ஃப்ரீயாக கொடுத்து நீங்க வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா நீங்க வாங்கி வித்துருங்க, உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கு.
சரி. லாபம் இருக்கு.
மற்ற கம்பெனி என்ன லாபம் தருதோ அதை அதே மாதிரி லாபம் நானும் தர்றேன்.
ஓகே.
ஆனால் ஃபர்ஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஸோ அதுக்கு தான் அந்த அமௌண்ட் அவங்க சம்பாதிக்கிறாங்களே ஒழிய, இவங்க நே மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு டீலர் எடுத்துட்டா சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே. சரி. ஆ.
இப்போ டீலர் எடுத்துட்டு நேராக போறாரு, ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு திருச்சியில் ஒருத்தர் டீலர் இருக்கிறார், இல்லை மதுரையில் இருக்கிறாருன்னு வைங்களேன், நேராக கடைக்கு போறாரு, அண்ணே நான் uthukuli நெய்யை கொண்டு வந்துக்கிறேன் அப்படின்னா, அண்ணா கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து வாங்கிக்கணும்னு இவர் நினைக்கிறாரு.
சரி.
இது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்கவே நடக்காது.
கட்டாயமா யாரும் செய்ய மாட்டாங்க. சரி.
நீங்க பத்து கடை ஏறுனா தான் ஒரு கடையில வந்து ஏதோ வாய்ப்பு சரி வச்சுட்டு போப்பான்னு சொல்ற அளவுக்காவது இருப்பாங்க.
கட்டாயமா.
இப்போ இது யாருக்கு சுலபம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு ஊறுகாய் இல்ல ஒரு சாக்லேட்டு ஏதாவது ஒரு ஒரு கடலை மிட்டாய் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா, ஒரு ஒவ்வொரு பெட்டி கடையா ஒவ்வொரு கடைக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப சாத்தியம்.
சரி. ஓகே. ஆமா. ம். ஓகே ஓகே.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரே ஒரு பாக்ஸ் இந்த மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் பாக்ஸ் கொண்டுட்டு நேரா அங்க போறாரு அப்படின்னா, அவருக்கும் அந்த கடைக்காரருக்கும் ஆல்ரெடி ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும்.
சரி.
இட் மீன்ஸ் போனோன்னா, அண்ணா வணக்கண்ணா என்ன ஆர்டர் வேணும்னு சொல்லி கேட்பாங்க இவரு.
கட்டாயமா. ஆமா.
அவர் வந்து ஓகேண்ணா இருக்குது, இல்ல இல்ல இப்போ இவ்வளவு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாரு. அந்த ஒரு கான்வர்சேஷன் இருக்கும்.
சரி.
இவர் ஆல்ரெடி வந்து இப்போ நம்ம கிட்ட எடுத்துட்டு போயிட்டு, ஆனா நான் இந்த மாதிரி ஊத்துக்குளி நெய்க்கு வந்து டீலர் ஆயிருக்கேன், இது நீங்க வந்து எச்எல்லாம் வாங்கட ஒரே ஒரு சரம் வாங்கி நீங்க செக் பண்ணி பாருங்க, நீங்களும் வீட்டுக்கு யூஸ் பண்ணி பாருங்க, ஃபர்தரா வந்து நீங்க சேல்ஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்க வந்து அந்த கடைக்காரர் வந்து டினை பண்றதுக்கு வாய்ப்பு இல்லாம அக்செப்ட் பண்றக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு.
சரி. ஆமா. கட்டாயம். சரி. அதிகமா இருக்கு.
அவர் அப்படி இருந்தாலும் சொல்லுவார், இது வந்து நிறைய ப்ராடக்ட் நிறைய பிராண்ட் இருக்குமா எல்லாம் சொல்லுவார், இல்லை ஸ்டாக் இருக்குன்னு சொல்லுவார்.
சரி சரி
இதை தாண்டி அக்செப்டபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும்.
சரி
ஸோ அப்போ வந்து ஈஸியாக வந்து ஸோ இதுதான் சார் ஸ்ட்ராட்டஜி.
சரி சரி
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எடுத்தோன்னா நான் ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறாங்க.
சரி.
ஸ்ட்ரைட்டாக ஹீரோ ஆனதெல்லாம் யாருமே இல்லை, உங்களுக்கு தெரியாதது கிடையாது.
சரித்திரம் இல்லை.
நான் வந்து இவ்வளோ தூரம் நான் ஓப்பனாக சொல்லணுங்கிறது இல்லை, அதுக்காக தான் நிறைய பேர் அந்த தவறுதலாக புரிஞ்சுக்கிறாங்கிறது இவ்வளோ தூரம் நான் ஓப்பனாக உங்ககிட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கு, அதுக்காக சொல்றேன்.
கரெக்டா. சரி, ஓகே சார், ஓகே சார். இப்போ இந்த ட்ரேடரா மாறணும், உங்ககிட்ட இருந்து எடுத்து அவங்க விற்பனைக்கு வாய்ப்புக்கு கொண்டு போகணும் அப்படின்னா யாருக்கெல்லாம் நீங்க கொடுப்பீங்க, எந்த இடங்களுக்கெல்லாம் கொடுப்பீங்க?
கரெக்டாக சொன்னீங்க. நாங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு கம்பெனியும் வந்து ஒவ்வொரு மாடலை வந்து வியாபாரம் பண்ணுறாங்க.
சரி
உதாரணத்துக்கு வந்து அவங்க வந்து ஒரு சிஎன்டெஃப் ஏஜென்ட் வந்து ஒரு கொடுத்துட்றாங்க, அவங்கள வச்சு அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க.
சரிங்க.
ஆர்எல்ஸ் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்து அவங்கள வச்சு ம மருந்துல கொடுத்து பண்ணுறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஒவ்வொரு மாடல் வந்து இருக்கு. இப்போ நான் வந்து என்ன மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதில் வந்து கட் பண்ணுறேன்.
சரி சரி.
அந்த நடுவால் இருக்கிற ஆளை கட் பண்ணும்போது ஒரு சின்ன அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கட் ஆகுது. அதை வந்து ரீசெலருக்கோ இல்லை முன்னாடி இருக்கிறவருக்கோ யூஸ் ஆகணுங்கிறதுக்காக நம்ம வந்து இதை வச்சு கட் பண்ணுறோம்.
ஓகே. சரி.
நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணுறது ஒரு பின்கோடுக்கு ஒரு ஆள்.
ஒரு பின்கோடுக்கு ஒரு ஆள் தான்.
ஆமாங்க, ஒரு ஆள்னா நீங்க ஒருத்தரே வந்து ரெண்டு பின்கோடு, மூணு பின்கோடு, அஞ்சு பின்கோடு கூட எடுத்துக்கலாம், அதை நான் வேண்டாம்னு சொல்லல.
ஓகே. சரி.
ஆனா எப்ப தருவோம்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பின்கோடு எடுத்து ஒரு சின்ன வால்யூம் ரைஸ் பண்ணி காமிச்சா தான்.
ஓகே
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாக்ஸ் வாங்குறாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட், அதை வந்து ரெண்டு நாள்ல வித்துட்டா இல்ல ஒரு நாள்ல வித்துட்டா எனக்கு இன்னொன்னு கொடுங்க அப்படிங்கிறாரு.
ஓகே.
இப்படி பண்ணி ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் பண்ணும்போது அவரோட அந்த சேல்ஸ் ஃபிகர் எங்களுக்கு தெரியும்.
சரி சரி.
ஸோ இவ்வளவு பண்றாரு, அப்ப நீங்க இன்னும் ஃபர்தரா பண்றீங்களா நாங்க கேட்போம்.
ம். ஓகே.
அதாவது அந்த பக்கத்துல இருக்கிற பின்கோடு வந்து ஃப்ரீயா இருக்கிற பட்சத்தில் இவர் வந்து அதையும் பண்ணலாம்.
ஓகே. அதையும் பண்ணலாம்.
இல்ல சில பேர் வந்து ஆல்ரெடி நான் டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருக்கிறேன் சார். இப்போ வந்து பாண்டிச்சேரி பக்கத்துல ஒருத்தர் எடுத்தாரு, இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் வீக் முன்னாடி அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது பின்கோடு பக்கம் கேட்டார்.
சரி சரி. ஓகே.
எடுத்தோன்னே எனக்கு எழுதி கொடுத்து எனக்கு இந்த இருபது பின்கோடு வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார்.
சரி
எல்லாமே ஃப்ரீயா இருந்ததுனால பண்ணிக்கலாம் சார், ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்க, எவ்வளவு எடுப்பீங்க சார், எனக்கு இப்போ இதுல பத்து பாக்ஸ், எனக்கு இதுல பத்து பாக்ஸ் ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டார்.
சரி. ஓகே
பத்து ரூபா பாக்கெட் பத்து பாக்ஸ், இருபது ரூபா பத்து பாக்கெட் பாக்கெட். அப்போ அவர் ஆர்டர் சொல்லும் போதே அவர் வந்து அந்த அதை பண்ணுவார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது.
ஓகே.
ஸோ அதை பேஸ் பண்ணி ஆல்ரெடி அவர் என்ன பண்ணிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஐட்டம் வந்து எல்லா கடையிலும் சப்ளை பண்ணிருக்காரு.
சரி.
அது கிட்டத்தட்ட நாலு வேன் வச்சு சப்ளை பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே.
ஒரு பத்து பேருக்கு மேலே வேலை செய்யறாங்க.
சரி.
ஆர்டர் எடுக்கிறதுக்கு மணியே தனியாக ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால வந்து அவரும் கான்ஃபிடென்ட் இருக்கிறாரு, நானும் அவரை நம்பி நான் கான்ஃபிடென்ட்டாக கொடுக்க முடியும். இல்லை சார், எந்த இதுவுமே கிடையாது.
கான்ஃபிடென்ட்டாக கொடுக்க முடியுது.
நான் வந்து ஒரு என்ன சொல்றது, தூத்துக்குடி மாவட்டம் இல்லை கன்னியாகுமரி மாவட்டம், ஏதாவது ஒரு தேனி மாவட்டம், ஏதாவது ஒரு மாவட்டத்தில் இன்டீரியர்ல இருக்கிறேன், நான் பண்ண முடியுமான்னு கேட்டா சார் யாரு வேணாலும் எதை வேணாலும் சக்சஸ் பண்ணலாம்.
சரி. ம். சரி. ஓகே.
இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாதுலாம் இல்லை.
சரி.
ஆனா நம்மளதை பண்ணணும்னா நீங்க கண்டினியூஸா நீங்க கடையிலுக்கு வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்கும்போது, இப்போ நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு கடைக்கு போறீங்க, இன்னைக்கு வந்து அவர் டினை பண்ணிடுறாரு, அடுத்த நாள் போனா இல்ல அவர் அவைலபிலிட்டி இல்லை.
ஓகே. சரி. ஓகே. ஓகே.
அதுக்கடுத்துட்டு போகும்போது எப்பா நீயா சரி அடுத்த வாரம் வாப்பாங்கிறாரு. அடுத்த வாரம் போகும்போது அவ அந்த அக்கா இருக்கும்.
சரி. ஓகே.
அப்ப அந்த தடவை அப்ப அஞ்சாவது தடவை போகும்போது கூட பிசினஸ் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஆனா அஞ்சு தடவை போற வரைக்கும் அஞ்சு வாரம் நீங்க பிசினஸ்குள்ள இருக்கணும்.
இருக்கணும்.
இங்கதான் நிறைய பேர் என்ன தப்பு பண்ணிடுறாங்கன்னா, ஒரு தடவை நம்ம ஆர்வ கோளாறுல ஒரு பாக்ஸ் நம்ம கிட்ட ஆர்டர் போட்டு டக்கு நேரம் அண்ணாச்சி கடைக்கு போய் அண்ணாச்சி நான் அந்த மாதிரி நெய் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்க வந்து இப்போ ரெகுலரா நான் வந்து இப்போ ஒரு பொருள் வாங்குறேன், நம்ம லோக்கல்ல ஒரு கடையில வாங்குறேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து அவர் என்ன பண்ணுவாரு, நம்ம முகத்துக்காக சரி பரவாயில்லைங்க கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சிருவாரு.
சரி. ஆ. ஆமாம், கிடையாது.
அடுத்த கடைக்காரர் வாங்குவானா கிடையாது. அப்ப நீங்க அவங்க கிட்ட பேசணும்னா நீங்க கண்டினியூவா அவங்க கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணணும்.
ஓகே
அதாவது நீங்க தொடர்ந்து வருவீங்களா அப்படிங்கிற டவுட்ல தான் அவங்க வேண்டாங்கிறாங்க.
ஓகே
அண்ணாச்சி கடைக்காரரோ மற்ற சேல்ஸ் பண்றவங்களை வந்து உங்களை டினே பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா, புது ஒரு புது ப்ராடக்டை உள்ள கொண்டு வரக்கூடாது, இல்ல விற்கக்கூடாது, அதெல்லாம் எதுவுமே ரீசன் கிடையாது.
ஓகே சரி
நீங்க இந்த பொருளை கொண்டு வருவீங்கன்னா இது நல்லா போகுது இல்ல நல்லா போகல, ஃபர்தரா நீங்க வருவீங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கு டவுட் இருக்கு இல்லையா?
சரி, ஆமாம் ஆமாம்,
அவங்க சைடு சேஃப்டி பார்க்கணும்ல சார்.
சரி,
ஸோ இந்த ஒரு சின்ன சின்ன ஒரு கேப் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க ஃபில்ஃபில் பண்ணி பண்ணணும் அப்படின்னா யாரு வேணாலும் பண்ணலாம்.
ஓகே,
இவங்க தான் ஜெயிக்கணும், இவங்க தான் ஜெயிக்கக்கூடாது, லேடிஸ் தான் பண்ணணும், ஜென்ஸ் தான் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
யார் வேணாலும் பண்ணலாம். சரி சரி
நீங்க முயற்சி இருக்கிறவங்க, பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தொழில். டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது நீங்க பெரிய முதலீடு இல்லாம, பெரிய ஒரு ஃபேக்டரி வச்சு ரன் பண்ணாம, பெரிய இது இல்லாம ஒரு நல்ல பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து சூப்பரா ஏர்ன் பண்ணலாம்.
சரி, ஓகே
உதாரணத்துக்கு என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு முப்பது வருஷமா பண்றாரு.
ஓகே, சரி,
இன்னைக்கு அவர் வந்து ஒரு நாளைக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு பிசினஸ் பண்றாரு.
பண்ணிட்டு இருக்காரு.
அப்போ நீங்க அவருக்கு வந்து ஒரு எட்டு பர்சன்டேஜ் கிடைக்குதுன்னே வச்சுக்கோங்களேன், டிஸ்ட்ரிபியூட் மார்ஜின் எல்லாம் போக நீங்க அவரோட இன்கம் யோசிச்சு பாருங்க, மாசம் எவ்வளவு ஆச்சு, பல நல்லா ஒரு இருக்காரு.
சரி, ஓகே
ஆனா அந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் உழைப்பு தான் அவர் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்குது.
ஓகே
நான் சொல்றது இப்ப யார் ஸ்டார்ட் பண்ணாலும் நல்லா ஒரு பிக் இது பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஒரு பெரிய லெவலுக்கு வரலாம்.
ஓகே சார், அருமையாக சொன்னீங்க.
கண்டிப்பா
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் பல பகுதிகளில் இருக்கிற மக்கள் வந்து கன்சியூமராவோ இல்லை ட்ரேடராவோ கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா கொடுக்குறீங்க.
கண்டிப்பாங்க.
என்ன முறையில் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க? எப்படி அவங்க உங்ககிட்ட இருந்து ரிசீவ் பண்ணிக்கலாம்?
எஸ் சார்.
உங்களை எப்படி தொடர்பு கொள்றது?
சார் என்னோட தொடர்பு நம்பர் உங்களுக்கு தெரியும், கீழே கொடுத்துறோம் நம்ம.
கட்டாயமாக கொடுத்துறோம்.
இப்போ வந்து யா தமிழ்நாட்டில் யாரு கேட்டீங்கனாலும் நாங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துறோம்.
ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு முழுக்க.
ஆமாங்க, தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங் பை கொரியரில் போயிடும். நீங்கள் ஒரு டின்னு நெய் கேட்டாலும் சரி, இப்போ நே நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டின்னு வெண்ணெய் கேட்டிருந்தாங்க ஒருத்தர், பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒரு ட்ரேடர், ஒரு மதுரை தாண்டி இருக்கிற ஒரு ட்ரேடரு, அவங்களுக்கும் கூட கொரியரில் தான் போச்சு.
ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே, சரி, கொரியரில் போச்சு.
ஸோ நாங்கள் கொரியரில் வந்து கம்பெனி கொரியர்காரர் இங்கே வந்துருவார். ஈவினிங் வந்து புக் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. நாலு மணிலேருந்து புக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஆறு மணிக்குள்ள புக்கிங் க்ளோஸ் ஆயிரும்.
சரிங்க, சரி,
அதுக்குள்ளே நம்ம எத்தனை டின்னு எத்தனை பாக்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஸோ அது வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்காக பண்ணி கொடுத்துட்றோம்.
சரி
அதர் தென் இப்போ நீங்கள் வந்து ஆந்திரா வேணும், இல்லை மகாராஷ்டிரா வேணும், டெல்லி வேணும், அது மாதிரி வேறு ஸ்டேட்டுக்கு வேணும்னா மட்டும்தான் நாங்கள் வந்து டூ பே ஓட்டுட்றோம்.
சரி, ஓகே,
ஆமாங்க. இது போக பார்த்தீங்கன்னா சென்னைக்கோ இல்லை மதுரைக்கோ எல்லா எந்த ஊருக்குமே ஏ ஒன்ல வேணும், எனக்கு எம்எஸ்எஸ்ல வேணும் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறவங்களுக்கு அதில் புக் பண்ணி விட்டுறோம். ஸோ அது நாங்கள் பண்ணி தந்துடுறோம்.
அதுலேயும் அனுப்புவோம், பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
சரிங்க சார். இப்போ ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்குறேன்.
சொல்லுங்க சார்.
ஊத்துக்குளி அப்படின்னாவே வெண்ணெய்க்கு ஃபேமஸ்னு உங்களுக்கு தெரியும், நெய்க்கு ஃபேமஸ்.
ஆமாங்க ஆமாங்க
எத்தனையோ பிராண்ட் இங்கே உருவாகிட்டு இருக்குது.
ஆமாங்க
நிறைய பேர் அவங்கவுங்க ஓன் மேனுஃபேக்சரிங்ல உருவாக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க
நம்மளோட இந்த துதி பிராண்டு, நம்மளோட Butterman ghee factory, இதுல இருந்து உருவாகி வரக்கூடிய பொருட்கள் தரச்சான்றிதழ் ஏதாவது பெற்றிருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இதோட குவாலிட்டி நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சூப்பராக கேட்டீங்க சார்.
சரி,
தரச்சான்றிதழ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுட் சேஃப்டிக்கு பொறுத்தளவு எஃப்எஸ்எஸ்ஐ தான் லைசன்ஸுங்களும் உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே,
அது நம்மகிட்ட இருக்கு.
என்னோட பொருளை பத்தி தெரிஞ்சுக்கணும், நான் எப்படி, அதாவது என்னோட பொருள் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க என்னோட பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும்.
சரி சரி, தெரிஞ்சுக்க முடியும்.
சார், எல் எந்த ஒரு பொருள் தயாரிக்கிற ஒரு நிறுவனமும் என்னோட பொருள் சரியில்லைன்னு சொல்ல வர மாட்டாங்க.
சரி, கட்டாயம்.
நானும் அதே மாதிரி தான், நல்லதா சூப்பராக இருக்கும் சார், நான் என்னோட தான் top class number one quality sir. நான் ஓப்பனாக சேலஞ்சே பண்ணுறேன், இந்த நெய்யை விட ஒரு குவாலிட்டியான நெய்யை வந்து நீங்கள் காமிச்சு கொடுத்து பாருங்க, கொடுக்க முடியுமான்னு சேலஞ்ச் பண்ணுறேன்.
சரி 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 சரி
ஆனால் எல்லாரும் சொல்கிற வேர்டு தான் அது. நான் என்னோட நெய் தான் சூப்பராக தான் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க என்னோட குவாலிட்டி, என்னோட பொருளோட தரத்தை பற்றி.
சரி சரி, தரம் அப்படிங்கிறத வந்து உபயோகப்படுத்தி பார்த்து தெரிஞ்சுக்கங்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. அதனால தான் நாங்கள் வந்து வாய்ப்பு எல்லாத்துக்கும் கொடுக்குவாங்க.
சரி சரி
பத்து ரூபா பாக்கெட் இருபது ரூபா பாக்கெட் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே ஒரு நூறு மில்லி இரநூறு மில்லி நம்மளை நம்பி வாங்க மாட்டாங்க இல்லைங்களா, புது பிராண்டு எப்படி வாங்குவாங்க.
சரி, ஓகே ஓகே,
அதுக்காக தான் நம்ம வந்து சின்ன லெவலில் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி பார்க்குறாங்க, ஓகே இது நல்லா இருந்ததுன்னா அதுக்கு அடுத்த தடவை தேவைக்கேற்ப அவங்க வந்து அதிகப்படுத்திக்குவாங்க அப்படிங்கிறத பண்ணணும்.
சரிங்க சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க.
Thank you
அதாவது வந்து பாத்தீங்கன்னா சார், இன்றைய கால இளைஞர்கள் புதுசா தொழில் வாய்ப்புல வந்து முன்னேறணும், ஏதாவது ஒரு தொழில் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங் நீங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டாவோ ஒரு முன் உதாரணமாவோ இருக்கீங்க.
thank you
அது மட்டும் இல்லாம நம்மளோட இந்த Ghee ஃபேக்டரியில பட்டர் ஆகட்டும் இல்ல Ghee ஆகட்டும் அதை வந்து எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு ட்ரேடிங் எடுத்து எப்படி இதுல இருந்து வந்து ஒரு வருமானத்தை ஈட்டலாம் அப்படிங்கிறத ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களோட தொழில் மென்மேலும் வளர நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
thank you sir, நன்றி.
நன்றிங்க.